Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த தினத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எந்த தினம் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதத்துடைய 14ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 5வது மாதமான ஆவணி மாதத்துடைய 29ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. நாளைய சனிக்கிழமை ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன பிரம்மாண்டமான நாள் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாளுக்கு உகந்த கிழமை. அட் the same time நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகாதசி திதி. அதே போல் கார்த்திகை விரதம், சாரி திருவோண விரதம். ஸோ பெருமாளுக்கு உகந்த திருவோண நட்சத்திரம், பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி, பெருமாளுக்கு உகந்த கிழமை. ஸோ இது எல்லாம் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு சிறப்பான நாள் தான் நாளை நாள். ஸோ நாளைய இந்த சனிக்கிழமை ரொம்பவே அபூர்வமான சக்தி வாய்ந்த ஒரு நாள் என்று சொல்லலாம். நாளைய இந்த சக்தி வாய்ந்த நாளில் என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே தெரியும். பெருமாள் வழிபாடு தான். நாளை நாள் முழுக்க முழுக்க பெருமாளுடைய திருநாமங்களை சொல்லி பெருமாளுக்கு உகந்த பூஜை புனஸ்காரங்களை செய்யும்போது பெருமாளுடைய அருளால் நம்மளுடைய பல கஷ்டங்கள் வந்து தீரும். அதனால் நாளை நாள் கண்டிப்பாக வந்து பெருமாள் வழிபாடு செய்யாமல் இருக்காதீங்க. பெருமாள் வழிபாடு செய்து பயனடைங்க. நாளைய இந்த சனிக்கிழமையில நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு பலன் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய பலனை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தினசரி ராசி பலனை ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தனுசு ராசிக்காரங்க வழக்கம் போல் வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமான ஒரு நாளாக இருக்க போகுது. நாளை நாள் உங்கள் பலம் பலவீனங்கள் இது ரெண்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ரொம்பவே வந்து கேர்ஃபுல்லாக வந்து இது பண்ணணும். ஏன்னா பலம் பலவீனம் அறிந்து நாளை நாள் செயல்படும் போது கண்டிப்பாக வந்து பல நஷ்டங்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். எப்பயுமே பலம் பலவீனம் அறிந்து நாம் செயல்படுவது தான் நமக்கு நல்லது. நிறைய பேர் நம்ம பலம் பலவீனம் என்னன்னு தெரியாமையே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செயல்பட்டு நிறைய நஷ்டத்தை சந்திக்கிறோம். அந்த மாதிரி நாளை நாள் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பெரிய இழப்பு ஏற்படும். அதனால் நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மெயினாக வந்து நிறைய விஷயங்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விட்டு கொடுத்து செயல்படணும். சின்னவங்களோ பெரியவங்களோ யாராக இருந்தாலும் தனுசு ராசிக்காரங்க நீங்கள் விட்டு கொடுத்து செயல்படணும். அதுதான் நாளை நாள் உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்பிக்கை வந்து உங்களுக்கு ஏற்படும். ஒரு மாதிரியான நம்பிக்கை மேம்படும் என்று கூட நாளை நாள் ஷார்ட்டாக வந்து சொல்லலாம். ஸோ நாளை நாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு.
அப்புறம் நாளை நாள் எது நடந்தாலும் அதுக்கு வாக்கு சாதுரியம் ரொம்ப முக்கியம். வாக்கு சாதுரியம் இல்லாமல் எதுவுமே நாளை நாள் உங்களால் வெற்றி பெற செய்ய முடியாது. அதனால் வாக்கு சாதுரியத்து மூலம் நினைத்த காரியங்களை செய்து முடிக்க முயற்சி பண்ணி பாருங்க. அப்புறம் பொருளாதார ரீதியாக அவசர முடிவு எடுக்க வேண்டாம். ஏன்னா பொருளாதார ரீதியாக ஏற்றிறக்கமாக இருக்கும். அதனால் பொருளாதார ரீதியாக பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். நட்பு வட்டாரம் கூட நாளை நாள் விரிவடையும். அந்த விரிவடையக்கூடிய நட்பு வட்டாரங்களை கண்டிப்பாக நாளை நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. பொன் பொருள் சேர்க்கை நாளை நாள் உண்டு. அந்த பொன் பொருள் சேர்க்கைக்கேற்ப நாளை நாள் எல்லாத்தையுமே வந்து மேனேஜ் பண்ணிக்கோங்க. அப்புறம் உடன் பிறந்தவர்கள்கிட்ட நாளை நாள் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட விட்டு கொடுத்து போகும்போது பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படாமல் தப்பிச்சுக்கலாம். அப்புறம் அனுபவபூர்வமான பேச்சுக்கள் மூலம் மதிப்பானது உங்களுக்கு அதிகரிக்கும். அதுதான் நாளை நாள் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வெற்றியே. அப்புறம் உங்கள் மீதான நம்பிக்கையானது உங்களுக்கே மேம்படும். ஒரு மாதிரி உயர்வு நிறைந்ததாக உங்களுக்கு தோணும். மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சனிக்கிழமை ஒரு உயர்வு நிறைந்த அதிர்ஷ்டகரமான நாள் என்று சொல்லலாம். நாளைய இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் இளநீல நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 5. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் மேற்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப செயல்படுங்க. அப்புறம் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஏற்றிறக்கமான நாளாக இருக்கும். பூரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா விட்டு கொடுத்து செயல்படணும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா நம்பிக்கை மேம்படும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளைய சனிக்கிழமை உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. அடுத்ததா மீத இருக்கக்கூடிய ஏனைய ராசிகளுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய ஏனைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு நீங்களும் உங்கள் ராசி பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. சரி வாங்க, மற்ற ஏனைய 11 ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ராசி பலனை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேஷ ராசி. குழந்தைகள் கல்வி தொடர்பான சிந்தனை மேம்படும். மனதில் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். சில விஷயங்கள் அனுபவ அறிவு வெளிப்படும். பூர்வீக சொத்துக்கள் மாற்றியமைப்பதற்கான வாய்ப்பு உண்டாகும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளும். வியாபாரம் தொடர்பான பணிகளில் மாற்றம் உண்டாகும். மேன்மை நிறைந்த ஒரு நாள் என்று நாளை நாள் உங்களுக்கு சொல்லலாம். நெக்ஸ்ட் ரிஷபராசி. உறவினரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடு குறையும். சேவைத்துறைகளில் இருப்பவர்களுக்கு ஆதாயம் மேம்படும். கல்வி பணிகளில் ஆர்வமின்மை உண்டாகும். மற்றவர்களுடைய எண்ணங்களை அறிந்து செயல்படணும். விருந்தினர்களுடைய வருகை உண்டாகும். விவசாய பணிகளில் கவனம் வேண்டும். பயணங்களால் புத்துணர்ச்சியான சூழல் அமையும். நாளை ஒரு நாள் வெற்றி நிறைந்த நாள். நெக்ஸ்ட் மிதுன ராசி. எதிர்பாராத பயணங்கள் மூலம் அலைச்சல் உண்டாகும். சகோதரிகளோட சிந்தித்து செயல்படணும். விளையாட்டு தொடர்பான செயல்களில் பொறுமை வேண்டும். எண்ணிய பணிகள் நிறைவேறுவதில் காலதாமதம் ஏற்படும். பழைய நினைவுகள் மூலம் செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். புதிய மின்னணு மின்சார சாதனங்களில் கவனம் வேண்டும். நிதான வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி.
புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி சாதகமான பலன் ஏற்படும். உத்தியோக பணிகளில் இருந்து வந்த எதிர்பார்ப்புகள் குறையும். பொருளாதார தொடர்பான விஷயங்களை மேன்மை உண்டாகும். சுபகாரிய தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். வருவாயை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். பலதரப்பட்ட மக்கள் அறிமுகம் ஏற்படும். போட்டி நடந்த நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்ம ராசி. ரகசியமான சில விஷயங்களால் ஆதாயம் ஏற்படும். ஞாபகமறதி தொடர்பான பிரச்சனைகள் குறையும். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வாங்க. போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிந்தனையின் திறனில் மாற்றம் உண்டாகும். வியாபாரம் தொடர்பான முதலீடுகள் அதிகரிக்கும். சுப நிறந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் ஏற்படும். கடன் தொடர்பான நெருக்கடி குறையும். வெளியூர் பயணங்களால் சிந்தித்து செயல்படணும். சிந்தனைகளில் மாற்றமும் அனுபவ வெளிப்படும். கலைத்துறைகள் இருப்பவர்களுடைய அறிமுகம் ஏற்படும். பாரம்பரிய விஷயங்களை பற்றிய புரிதல் உண்டாகும். மொத்தத்தில் நாளை நாள் தன நிறந்த நாளுங்க உங்கள் ராசிக்கு. நெக்ஸ்ட் துலா ராசி. மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழலாம். வாகன பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். வீடு தொடர்பான சிந்தனை மேம்படும். அரசு பணி நிமித்தமான செயல்பாடுகளை விவேக வேண்டும். பலம் பலவீனத்தை உணரணும். வழக்குகளை எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். வரவு நிறைந்த ஒரு நாளாக நாளை நாள் உங்களுக்கு அமையுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. திட்டமிட்ட காரியங்கள் நிறைவேறும். உலக வாழ்க்கை பற்றிய புதுவிதமான கண்ணோட்டம் பிறக்கும். இசைத்துறைகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். குறுகிய தூர பயணங்கள் மூலம் மனதில் மாற்றம் ஏற்படும். வீட்டுடைய தேவைகளை இருந்து நிறைவேற்றி வைக்கணும். வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு மேம்படும். முயற்சி உங்களுக்கு நாளை நாள் எது செய்தாலும் மேம்படக்கூடிய ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. சவாலான வேலைகளை சாதாரணமாக செய்து முடிப்பீங்க. தடைகளால் செயல்களில் தாமதம் ஏற்படும். எதிர்காலம் குறித்த சிந்தனை மேம்படும். வர்த்தக செயல்களை விவேகத்தோடு செயல்படணும். இழுபறியான வரவுகள் கிடைக்கும். கருத்துக்களை கூறும் பொழுது சூழ்நிலை இருந்து செயல்படுவது நல்லது. குடும்ப உறுப்பினர்களோட அனுசரித்து நடந்து கொள்ளணும். கவலை மறையக்கூடிய ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. சும வயதினர் மூலம் மாற்றம் தருணம் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். வியாபார நிமித்தமான முதலீடுகள் மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லும். எதிர்பாராத திடீர் பயணங்கள் மூலம் நெருக்கடி தோன்றி மறையும். ஆடம்பரமான பொருள் வாங்குவதில் ஆர்வம் உண்டாகும். உங்கள் ராசிக்கு லாபம் இருந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மீன ராசி. சமயோகிதமான செயல்பாடுகள் மூலம் வளர்ச்சி அடைவீங்க. உயர்கல்வியில் மேன்மை ஏற்படும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த ஏற்ற இறக்கங்கள் குறையும். பணிகளில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். மனதில் இருந்து வந்த குழப்பம் நீங்கி தெளிவோடு காணப்படுவீங்க. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு கிடைக்கும். நாளை ஒரு நாள் ஜெயின் இருந்த நாளாக உங்களுக்கு அமையுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய சனிக்கிழமை இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை தெளிவாக உங்களுக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை உங்கள் ராசிக்காரங்க ஒவ்வொருவருமே தெளிவாக உங்கள் ராசிகளுக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கு ஏற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் சனிக்கிழமை என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கு ஏற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.